அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சிவேஸ்வர சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம, மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம, மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம, சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
எல்லா உயிரும் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனூர் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும்.
ஓம் அகத்தீசாய நம, நந்தீசாய நம, திருமூல தேவாய நம, கரூர் தேவாய நம, பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும். அகத்தீசாய நம. நந்தீசாய நம. திருமூல தேவாய நம. கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிமே நடைபெறவும், பிறகு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் நடைபெறும் நடந்தனம் இதே நடைபெறும். இதுக்கு பொருள் கொடுப்பவர்களும் உடலை கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட்டு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்துக்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி இருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரியவும். 25/12/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை அருட்கஞ்சி, விதை கொத்தமல்லி துவையல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு காலஞ்சென்ற அருணாச்சலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் அரவிந்த் மற்றும் அவர்கள் குடும்பத்தார்கள் ராம்நகர். மற்றும் காலஞ்சென்ற திருமதி கல்யாணி அண்ணி அம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் VTC Kumaraswamy ஐயா, VT Thirumalaiyappan ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு காலஞ்சென்ற நினைவில் வாழும் அருணாச்சலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் அரவிந்த் அவர்கள் குடும்பத்தார்கள் ராம்நகர் மற்றும் காலஞ்சென்ற திருமதி கல்யாணி அண்ணி அம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன்கள் VTC Kumaraswamy ஐயா மற்றும் VT Thirumalaiyappan ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாரி வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா சீக்கிரம்.
வெளியே வாங்க.
ஆரம்பிக்கல, எப்படி திறந்து இது பண்ணுவாங்க.
அம்மா, அப்படியே முன்ன வாங்க பாட்டிமா, அப்படியே முன்ன வந்துருங்க. முன்ன வாங்க.
ஐயா வந்து
இந்தா.
வாங்கிட்டோம்.
கர்ப்பிணி பெண் வாங்கம்மா. கர்ப்பிணி பெண். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு காலஞ்சென்ற அருணாசலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
சாப்பிடுவாங்க.
வேண்டுபவர்கள் மகன் அரவிந்த் அவர்கள் குடும்பத்தார்கள் ராம்நகர். நல்லது.
சாப்பிட முடியல.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா.
அம்மா வெளியே வாங்கம்மா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அம்மா மூலிகை அருட்கஞ்சி இருக்கு வாங்கிடுங்க. விதை கொத்தமல்லி துவையல் இருக்கு, தேன்குழல் முறுக்கு இருக்கு. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் காலஞ்சென்ற அருணாச்சலம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
இங்க வாங்க.
வேண்டுபவர்கள் மகன் அரவிந்த் அவர்கள் குடும்பத்தார்கள் ராம்நகர் மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற நினைவில் வாழும் கல்யாணி அண்ணியம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் பிடிசி குமாரசாமி ஐயா, விடி திருமலையப்பன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் மணிவண்ணன் ஐயா குடும்பத்தார்கள், டெக்னிக்கல் ஆபீசர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குடும்பத்தில். அம்மா ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிக்கிடலாம். பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்ககிட்ட சொல்லுங்க, தெரியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. தெரியாதவங்ககிட்ட சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்கம்மா. 11 வருஷமா நடக்கு. தினமும் 12லேருந்து 1:30 வரை வாரத்தில் 6 நாள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. கஞ்சி வாங்கிடுங்க. வெள்ளைப்பூடு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பி போட்டு இருக்கு. இல்லை என்னதுப்பா?
ரெண்டு சேர்ந்து
அம்மா நீங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? கைத்தானா?
கோயிலுக்கு வரிசை
உங்க ஊர் பக்கம் தானே சொக்கநாச்சியார்.
ரெண்டு வச்சாச்சியா? கீழே விழுந்துருக்கு, மேலே இருக்கு. பெரிய பாத்திரம் இல்லைங்களா?
அதாரம்மா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. ஸ்ரீ அன்னதான உபயதார அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்க. ஓம் முருகா ஓம் மகன்.
தட்டுல வாங்க தம்பி.
உளுந்து தயிர்.
தம்பி.
அம்மா விதை கொத்தமல்லி துவையல் முறுக்கு இருக்கு, அங்கே கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. இந்தாங்க.
சாப்பாடு வாங்கியாச்சா பாரு.
இங்க வாங்க, இப்படி வாங்க.
அவரவருக்கு இடது கை பக்கமாக வாங்க, உங்களுக்கு தெளிக்கவும். அவரவருக்கு இடது கை பக்கமாக வாங்க.